ஆணையிடு, ஆணையிடு,
ஆணையிடு, ஆணையிடு,
ஆணையிடு, ஆணையிடு, மத்திய அரசு, மாநில அரசு, கடற்படைக்கும் கடலோர காவல் படைக்கும், கடற்படைக்கும் கடலோர காவல் படைக்கும் தேடுதல் பணியை விரைந்திட, தேடுதல் பணிகள் விரைந்திட.
ஆணையிடு, ஆணையிடு.
நடவடிக்கை எடுக்க தவறினால், நடவடிக்கை எடுக்க தவறினால் திராணி இல்லாத எடப்பாடி அரசு ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய். பாடம் கற்றுக்கொள், பாடம் கற்றுக்கொள். தமிழின போராளி மருத்துவர் ஐயா, தமிழின போராளி மருத்துவர் ஐயா, இளம் போராளி மருத்துவர் அன்புமணி ஐயா, இளம் போராளி மருத்துவர் அன்புமணி ஐயா. பாட்டாளி மக்கள் கொண்டு மீனவர்களின் உயிரின் மீது, மீனவர்களின் உயிரின் மீது தமிழ் இன மீனவனாம் கண்டுபிடிக்க நடவடிக்கை, கண்டுபிடிக்க நடவடிக்கை. தூதரகம் வாயிலாக அண்டை நாடுகளுக்கும் தகவல் சொல்லி, அண்டை நாடுகளுக்கும் தமிழக அரசின் அஜாக்கிரதையால் கடலுக்கு சென்று காணாமல் போன உயிரை நீத்த தமிழ் மீனவனுக்கு, உயிரை மீட்ட தமிழ் மீனவர்களுக்கு.